ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நம்ம வித்யாவுக்கு ஒரு பேர் கிடச்சிட்டாங்கங்க. அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மீனா பின்னாடி சுற்றிட்டு இருந்தார்ல அவரை தான் சொல்கிறேன். சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்கலாம்ல அப்படின்ற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. ரோகிணி கடுப்பாய் திட்டி விட்றாங்க. என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களும் உங்கள் அம்மாவும், எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா கிட்ட பணம் கேளு பணம் கேளுன்னு சொல்கிறீங்க, அவர் என்ன தான் நினைப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி கடுப்பாயிடுறாங்க. நம்ம ஒழுங்காக பணத்தை தொலைச்ச இடத்துலாம் தேட பார்க்கணும், அந்த பணத்தை வாங்கி மாமாட்ட கொடுக்குறோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மனோஜ் எதுவும் பேச முடியாமல் வாயை மூடிட்டு அமைதியாக உட்காந்துருக்காரு. நம்ம மீனா வந்து முத்து சொன்ன மாதிரி அந்த நடிகர் வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு டெய்லி பூ கொண்டு வந்து தரேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. இதுக்கு நடுவில் அந்த டெரர் லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த நடிகர் வீட்டில் ஒரு கல்யாணம் வருது போல், அதுக்காக டெக்கரேஷனுக்காக பேசுறதுக்கு முன்னாடியே போயிருந்தாங்க. அவங்க வெளில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீனா போனதை அவங்க பார்த்துடுறாங்க. இவனை நம்ம பின்னாடியே வரா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வெளில வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மீனா கிட்ட சண்டை போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் பேசிட்டு வராங்க. இந்த வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும், நான் வரட்டுமா அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டெரர் லேடி வந்து, இங்கே பாரு, இந்த ஆர்டர் மட்டும் எனக்கு கிடைக்காம போச்சுன்னு வச்சுக்கேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஆனால் மீனா கண்டிப்பாக அந்த ஆர்டரை பற்றிலாம் பேசியிருக்க மாட்டாங்க. கல்யாணத்துக்கு பூ வேணாலும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. அப்புறம் முத்துவும் செல்வமும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. செல்வத்துக்கு சரியாக சவாரி வர மாட்டேங்குது. அதனால் செல்வம் என்ன பண்ணுறாருன்னா, முத்துக்கிட்ட ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. முத்து, அந்த ஐடியா சூப்பராக இருக்குடா, கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவோம், ஆனால் எங்கே ஆரம்பிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு கடைசி ஒரு டிஸ்கஷனுக்கு வராங்க. முத்து சொல்கிறாரு, எங்கள் வீட்டு அட்ரஸே கொடுக்கலாம், ஆனால் எங்கள் அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கணும், அதெல்லாம் நான் இப்போ பின்னாடி பேசிட்டு சொல்கிறேன். அப்புறம் வேறு யாரோ ஒருத்தர் வந்து கார் தராரு போல், ஸோ அவர்கிட்ட வந்து கார் வாங்கி வாங்கிடலாம் காசு கொடுத்து அப்படின்ற மாதிரி அதெல்லாம் பேசி முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயம் பார்த்து மீனாவும் வந்துடுறாங்க. மீனா கிட்டே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மீனாக்கும் ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. அப்புறம் முத்து கேட்குறாரு, நடிகர் வீட்டுக்கு போனியா, அதை தெரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மீனா வந்து அவர்கிட்ட நல்லா பேசினாரு, உட்காருங்க, காஃபி குடிக்கிறீங்களா அப்படிலாம் கேட்டார். ரொம்ப நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவும் முத்து வந்து, ஆமாம் இப்படி உபசரிச்சா ரொம்ப நல்லவனா ஆயிடுவானா, வெயிட் பண்ணி பார்ப்போம், நீ டெய்லியும் கொண்டு போய் பூ கொடு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. மீனாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம வித்யா வந்து வண்டி ஓட்டிட்டு வராங்களா, அப்போ வந்து மீனா பின்னாடி ஒருத்தர் ஃபாலோ பண்ணார் இல்லையா, அவர் வந்து இடிச்சிடுறாரு. அவர் இடிச்சோன்னே வித்யாவுக்கு கோவம் வந்துடுது. இப்போ போல திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் வித்யா வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. உடனே அவர் வந்து ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு வண்டியை டோ பண்ணியே எடுத்துகிட்டு வராரு. இதனால வித்யாவுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் மாதிரி அந்த பர்சன் மேலே கிரியேட் ஆகிடுது. போக போக இவங்க ரெண்டு பேருக்குள்ள சீன் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு காதல் கிரியேட் ஆகுதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் கிரியேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரோகிணி பற்றின விஷயம் வந்து அந்த பர்சனுக்கு தெரிய வரும். அந்த பர்சன் மூலயமா முத்துக்கு தெரிய வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன தான் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.